Talk over the microphone. அந்த மாதிரி இப்போ எனக்கும் என்னையும் உனக்கு என்ன மனசுல தோன்றதோ அதை சொல்லு, ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசுன்னு சொல்லி ஆக்ஞையிட்டு இருக்கார். அவ சொன்ன வார்த்தை அதே வார்த்தை தான் நானும் சொல்லணும். இப்போ உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். அவர் வந்து this is his instrument, this is his eternal slave. So இந்த ஸ்லேவ் மூலமா அந்த மாஸ்டர் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறாரோ அது வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேசும். அந்த நம்பிக்கையில அந்த ஃபெய்த்ல நான் உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். பகவான் வந்து பகவான் கிட்ட நான் வந்ததுலேருந்து அவரை வந்து ஒரு ஒரு குழந்தை மாதிரி பார்க்கறதுக்கு பார்க்கிற பாவம் தான் என்கிட்ட வந்துன்னு இருக்கு. அவரை ஒரு சின்ன குழந்தையா பாவிச்சு அவருக்கு பணிவிட செய்யறதுக்கு தான் எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம் இருக்குங்கிறத நான் சொன்னதை சாது ரங்கராஜன் கூட உங்ககிட்ட தான் சொன்னார். அது ரொம்ப உண்மை. ஆனா நான்லாம் இந்த சீனுக்கு வரதுக்கு முன்னாடி பகவானுக்கு பணிவிட செய்யறதுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் சின்சியராகவும் ரொம்ப கவனமாகவும் பகவானோட சரீரத்தை அது ஒரு எவ்வளோ ஒரு ஒரு ப்ரெஷியஸ்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு ப்ரெஷியஸ் பர்ஃபெக்ட் பீயிங்கை பல பேர், முக்கியமா மூணு பேர் ரொம்ப அழகா ரொம்ப கவனத்தோட ரொம்ப நல்லா பார்த்து வந்துருக்கா. அது முக்கியமானவர் இப்போ உங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிற ஜெயராமன்கிறவர். அவர் வந்து பகவானுக்கு பணிவிடை செய்யறதை பார்த்து பார்த்து நான் பல விஷயங்கள் அதுலேருந்து கத்துன்னு இருக்கேன். அத்தனை அழகா பண்ணுவார், அத்தனை கவனமா பண்ணுவார், அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையோட பண்ணுவார், பக்தியோட பண்ணுவார். அவர் அவர் வந்து நிறைய நேரம் பகவானோட சேவையில அவர் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கார். ஒரு ஆஃபீஸ்ல எல்லாரும் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கார். காலம்பரை பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையிலும் ஆஃபீஸ்ல இருக்கிறவர். காலம்பரையும் பகவான் கிட்ட போயிடுவார். ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி வரலும் பகவான் கிட்ட இருப்பார். அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்தாலும் ஒரு half an hour one hour spend பண்ணுவாரோ என்னமோ தெரியாது வீட்டுல. அதுக்கப்புறம் மறுபடியும் பகவான் கிட்ட வந்துடுவார். அப்புறம் ராத்திரி பத்து மணியோ பத்தரை மணியோ பதினோரு மணியோ எப்போ பகவான் சூஸ் பண்ணி அவர் விடுறாரோ அந்த நேரத்துல தான் அவர் திரும்ப வீட்டுக்கு போவார். அது வரையிலும் தன்னை பகவானோட சேவைக்காகவே அர்ப்பணிச்சிருந்தவர் அவர். நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன், இன்னைக்கு நான் பகவானுக்கு ஏதாவது செய்ய முடியறதா அதுல பல விஷயங்களை நான் அவர்கிட்டேருந்து கத்துனதுதான். அந்த ஜெயராமன் ஃபுல்லை அவர் வந்து ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறவர் மட்டும் இல்ல, ஒரு ஹஸ்பண்ட், அவரோட ஒய்ஃபு, அவருக்கு ரெண்டு குழந்தைகள் உண்டு. இப்போ மூணாவது குழந்தை பிறந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு வயசான ஒரு அம்மாவும் அப்பாவும் இருக்கா. இத்தனை பேர் இருக்கும் பொழுது அவரோட ஒய்ஃப் வந்து புவனேஸ்வரின்னு இப்போ இருக்கா, இங்க உட்கார்ந்துருக்கா குழந்தைய வச்சுட்டு.
அவளும் என்ன பண்ணுவானா, பகவானுக்கு என்ன வேணுமோ, பகவானுடைய சரீரத்துக்கு என்ன மாதிரி அவ ஹஸ்பண்ட் செய்யறாரோ, அவர் என்ன பண்ண சொல்லி தராரோ சாப்பிட்றதுக்கு, அதை ரொம்ப கர்ம ஸ்ரத்தையா பக்தி ஸ்ரத்தையா பகவானுக்குனே தனியா பாத்திரங்கள்லாம் வச்சிருந்து குளிச்சுட்டு வந்து அவரோட நாமத்தை சொல்லிண்டே அத்தனை அழகா அத்தனையும் பண்ணுவார். பண்ணி அவ எடுத்து அவ பண்ணி கொடுக்கறது தான் அவர் எடுத்துட்டு போவார். அது அவளுக்கு வந்து தானாவே ஒரு இன்ட்யூஷனா தெரியும். அதை பகவானும் வந்து அவ்வளோ இதுவா அக்செப்ட் பண்ணிப்பார். பகவான் வந்து எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது, அது என்னோட அனுபவம். அவர் வந்து அவ கொண்டு வந்த எதையும் ரெடியா அக்செப்ட் பண்ணிப்பார். அந்த மாதிரி போத் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு பெரிய சர்வீஸை பகவானுக்கு பண்ணியிருக்கா. நான் சில சமயம் கேட்பேன் புவனேஸ்வரிய, உன்னோட ஹஸ்பண்ட் வந்து காலம்பர்லேருந்து ராத்திரி வரலும் பன்னெண்டு பத்துலேருந்து அஞ்சு மணி வரையிலும் ஆஃபீஸ்ல இருக்க, மிச்ச நேரம் எல்லாம் அவர் வந்து பகவான் கூடயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதனால அவரால் வீட்டுக்கு எந்த விதமும் செய்ய முடியாது, கடைக்கு போறதோ இல்லை குழந்தைகளை கவனிச்சுக்கிறதோ. ரெண்டு சின்ன குழந்தைகள், அதை தவிர்த்து ரெண்டு வயசான மாமியார் மாமனார், இத்தனை பேரை அவ பார்த்துக்கணும், அந்த குடும்பத்தை அவ ரன் பண்ணணும். இந்த ஒரு நீ இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணியிருந்த இல்லையா, உன்னோட ஹஸ்பண்ட் இவ்வளவு நேரம் பகவானோடய இருக்கார், பகவான் கிட்ட பக்தி இருக்கு, எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா காரியம்னு வரும்பொழுது நமக்கு அந்த நேரத்துல அந்த காரியத்தை நாமளே சிரமத்தோட செய்யணும்னு வச்சு நம்மள மீறி எரிச்சல் வரத்துக்கோ இல்லை ஒரு ரிசன்ட்மெண்ட் வரத்துக்கோ சான்சஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டா நான் கேட்ட பொழுது அவ சொன்னா, பகவானோட சேவைய அவர் ஃபுல்லா செய்யறதா இருந்தாலும் செய்யட்டும், நான் சந்தோஷமா புதுக்கோட்டையில் போய் என்னோட அம்மாவோட அப்பாவோட இருந்துட்டு என் குழந்தைகளை பார்த்து நான் வாழ்நாளை கவனிச்சுட்டேன். பகவானை கவனிக்கிறது ரொம்ப முக்கியம், அவர் அந்த வேலையை ஃபுல் டைமா செஞ்சா கூட எனக்கு திருப்தி தான், எனக்கு சந்தோஷம் தான் சொன்னாங்க புண்ணியவதி. இந்த மாதிரி நம்ம வந்து சாதாரணமா நமக்கு பார்க்கறதுக்கு இருக்கிறவா கிட்ட இருந்து கூட எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம கத்துக்கிறோங்கிறது எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் அந்த ஃபேமிலியில. இப்பதான் கொஞ்ச நாள் அவர் வந்து ஜெயராமனை கொஞ்சம் ரிலீவ் பண்ணியிருக்கார். பகவான் வந்து உடம்பு சரியில்லாம போன பொழுது ஜெயராமன், நான், பிரபானி இன்னொரு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலியை பத்தியும் சொல்லணும். அதாவது பகவானுடைய தெய்வீகத்தை பத்தியும் அவரோட அருளை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அதனால பகவானுடைய தெய்வத்துவத்தை பத்தியும் அவரோட அருளை பத்தி நான் இங்க பேசல. அவர் வந்து இந்த ஊர்ல ஒரு சரீரத்தோட ஒரு நடமாடும் தெய்வமா நமக்கு நடுவுல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு சில தேவைகள்ங்கிற ஒரு அப்பியரன்ஸ் ஒண்ணு இருக்கு, அது ஒரு லீலா, அது தனியா அந்த லீலா நடந்துட்டே இருக்கு. அந்த லீலையில பங்கு கொண்ட ஒரு சில ஃபேமிலிஸ் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தை சொல்றேன். ஸோ இந்த மாதிரி இப்போ ஜெயராமன் புவனேஸ்வரி ஃபேமிலி மாதிரி எவ்வளோ ஒரு டெடிகேஷனோட அவர் சர்வ் பண்றாரோ அதே மாதிரி இன்னொரு ஃபேமிலி இருக்கு. அது வந்து பிரபா சுந்தரராமன் ஃபேமிலி. சுந்தரராமன் வந்து ஒரு என்ஜினியரா இருக்கார்.
அவர் ஒய்ஃபு பிரபா வந்து பகவானுக்கு உடம்பு சரியில்லாம போய் டாக்டர் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததுலேருந்து பிரபாவும் ஜெயராமனுமா சேர்ந்துதான் பகவானை டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி எல்லாம் பண்ணி அவர் அவரை நல்லா பார்த்து அவரோட சரீர, அவளுக்கு தேகப்பற்று கிடையாது, அவளுக்கு பாடி கான்சியஸ்னஸ் கிடையாது. அவ பாடியை நாம் பார்த்துக்க வேண்டியது நம்ம டிவோட்டிஸோட பொறுப்பு. அதை எத்தனைக்கு எத்தனை நம்ம கவனமா பாதுகாத்து வச்சுக்கிறோமோ அத்தனைக்கு எத்தனை நமக்கு நன்மை. அதை நன்னா உணர்ந்துட்டு இன்னொரு அது அந்த அந்த யஜ்ஞத்துல பங்கு கொண்ட இன்னொரு புண்ணியவதியோட பேர் வந்து பிரபா. அவ ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் கோஆபரேஷன். நாள் கணக்கு அவர் இல்லாம பகவான் சேவையில ஈடுபட்டா கூட சுந்தராமன் வாயை திறக்க மாட்டார். பகவான் என்ன சொல்றாரோ அதுதான் வேதம் அவருக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி. பிரபா காலம்பரை ஆனாலும் சரி, காலம்பரை சாப்பாடு எடுத்துன்னு வரதும் சரி, மத்தியானத்துக்கு எடுத்துன்னு வரதும் சரி, ராத்திரிக்கு எடுத்துன்னு வரதும் சரி, அவ்வளோ ஒரு டெடிகேஷனோட the entire family. They got two sons. அந்த ரெண்டு சன்ஸும் கம்ப்ளைண்டே பண்ண பிரபா வந்து பகவானுக்காக ஏதாவது சமைச்சிட்டு இருந்தானா அவ கிட்டக்கே வரமாட்டா யாரும். அவ என்ன பண்ணுவானா, அவளுக்கு என்ன வேணுமோ காஃபி போட்டுக்கணுமோ சாப்பாடு பண்ணணுமோ அதை வந்து தனியா அவ கவனிச்சு போயிடும். அம்மா நீ எங்களை பத்தி கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். And that is how that family also served with total dedication. அந்த இப்போ வந்து பகவானுக்கு லே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு ஃபீவர் ஆட்டம் வந்து உடம்பு சரியில்லாம போயிருந்த பொழுது ஜெயராமன், நான், பிரபா எல்லாரும் அந்த சமயத்துல இருந்தோம். அங்க அன்னைக்கு சாயந்தரம் அவர் உள்ளுக்குள்ள திடீர்னு உள்ள எழுந்து போனார் பகவான். வெளியில ரொம்ப நேரமா வரல. சசிக்கும் எனக்கு சந்தேகம் வந்து உள்ள போய் பார்க்கும்போது பகவான் படுத்துட்டு இருந்தார். அந்த சமயத்துல ஜெயராமன் வந்தார். Prabha was already there, I was also there. நாங்க நினைச்சோம் பகவானுக்கு வந்து பகவானுடைய சரீரத்துக்கு எழுபத்தாறு வயசாகுது, இத்தனை நாள் நம்ம வந்து அவரை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம விட்டதே பெரிய தப்பு. யாராவது ஒருத்தர் அதை பத்தி நினைச்சிருந்துக்கணும். ஆனா பிரபா ஃபேமிலி மாதிரி, புவனேஸ்வரி ஜெயராமன் ஃபேமிலி மாதிரி லோக்கலா ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி அந்த அந்த லீலையில அதுக்கு ஒரு பங்கு உண்டு. அந்த பங்கு அவ ரொம்ப நல்லா கவனிச்சுட்டு இருந்தா. ஆனா அன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப அது ஒரு அவசியமா பட்டது. பகவானை இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருந்து அவரை கவனிக்கிறதுக்கு கண்டிப்பா ஆட்கள் வேணும் அப்படிங்கிற அந்த தேவையை நாங்க எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப உணர்ந்தோம். பகவானை நாங்க ரொம்ப வருந்தி கேட்டு, நீங்க சுதாமாவுக்கு வரணும், அங்க நாங்க நாங்க ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரம் நான் உங்களோட சர்வீஸ்க்காக தான் இருக்கேன், தயவு செஞ்சு நீங்க சுதாமாவுக்கு வரணும்னு சொல்லி நாங்கெல்லாம் வற்புறுத்தி கூப்பிட்டு பகவானுக்கு அதனோட அவசியம் புரிஞ்சிருந்ததுனால அவரும் வந்தார். வந்து எங்களோட சேவையை ஏற்றுருக்கார். அந்த மாதிரி வரும் பொழுது அந்த பிரபாங்கிறவ வந்து அன்னைக்கு சுதாமாக்குள்ள நுழைஞ்சவதான். அந்த பிரபா இன்னி வரையிலும் சுதாமா வீடுன்னு தாண்டல. She has got a husband and two sons. One son is doing uh, research, uh, he's a research assistant in I I T. Another son is studying. And her husband is working in an office as an engineer. Anna, she has not stepped into her own house. என்னைக்கு பகவான் சுதாமாக்குள்ள நுழைஞ்சாரோ அன்னைக்கு உள்ள நுழைஞ்சார் சுதாமா கிச்சனுக்குள்ள. இன்னி வரையிலும் அதே கருத்தோட, அதே ஸ்ரத்தையோட, அதே பக்தியோட அந்த புண்ணியவதி வந்து பகவானுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கா. அதே சப்பாத்தியோ எதுவோ பகவானுக்கு உகந்த மாதிரி பகவான் அதை எத்தனை சந்தோஷத்தோட அவளோட சர்வீஸ் ஏத்துக்கிறாங்கிறத நான் ஒரு ஒரு நிமிஷமும் பார்த்துட்டு இருக்கேன் அங்க உட்காந்து. ஸோ இந்த மாதிரி பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ற இந்த ஒரு ரெண்டு மூணு குடும்பங்களை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஆசைப்பட்டேன். அதாவது பகவான் ஆசைப்பட்டார், அதை ஒரு ஆக்ஞையா என்கிட்ட சொன்னார். அதனால நான் இன்னைக்கு சொல்றேன். பகவானுக்கும் சரீரம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அது ஒரு லீலை தான், இதெல்லாம் ஒரு அப்பியரன்ஸ் தான். ஆனா அந்த லீலைக்கும் அந்த இதுக்கும் சேவைங்கிற ஒரு பக்திங்கிறதோ அந்த மாதிரி பக்தி பூர்வமா பண்ணக்கூடிய அந்த சேவைன்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய முக்கியத்துவத்தையும் நம்ம உணரணும். அவர் பகவான் தானே, அவர் கல்லு மேல நடந்தாங்கன்னா அவர் கல்லு மேல நடப்பார், முள்ள நடப்பார், மலையை ஜீ மலையை ஜீரணம் பண்ணுவாருங்கிறது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை. அந்த சரீரத்தை நம்ம பாதுகாக்கணுங்கிறது அந்த அளவுக்கு இது முக்கியம். அதுக்காக நீங்க மலையை முழுகினாதான் கடவுள்னு நம்ம சொல்லக்கூடாது. We should not insist on that. தத்துவார்த்தமா தெய்வீகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் ஒழிஞ்சு மலையை முழுகி காமி அப்பதான் நீ தெய்வம்னு நான் நம்புவேன்னு சொல்லக்கூடாது. அந்த தெய்வத்துக்கு சரீரம் ஒண்ணு இருக்கு. அந்த சரீரத்தை பாத்துக்கிற அந்த பாக்கியம் ஒரு மூணு குடும்பத்துக்கு இங்க கிடைச்சிருக்கு. அதை வந்து ஏதோ எத்தனையோ ஜென்ம ஜென்மமா பண்ணி வந்த புண்ணியம் நினைக்கிறேன். அந்த தெய்வம் ஏத்துண்டு அந்த இடத்துல பொருந்தி உட்கார்ந்து இருக்கிறது ஒரு பெரிய அதிசயம். எங்களால இன்னும் இந்த நிமிஷம் வந்து சத்தியமா சொல்றேன், பகவான் அங்க வந்து உட்கார்ந்து இருக்க இந்த மாதிரி ஒரு லீலையை நடத்திட்டு இருக்காங்கன்னு இன்னி வரையும் எனக்கு மனசுக்குள்ள நம்பவே முடியல. ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒண்டரா அதை பார்த்துட்டே இருக்கேன். ஒரு பெரிய அனுபவம் அது. இந்த மாதிரி நம்ம சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில பழகி பழகி போனவளுக்கு ஒரு தெய்வத்தோட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறதுனா என்னங்கிறத அனுபவபூர்வமா பார்த்துன்னு வரோம். ஸோ பகவானுக்கு வந்து இந்த மாதிரி புவனேஸ்வரி ஒரு ஒரு மனைவி வந்து என்னோட கணவன் இருபத்தி நாலு மணி நேரம் வேணாலும் பகவானுடைய இருந்து சேவை பண்ணட்டும், நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போய் சந்தோஷமா என் குழந்தைகளை பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லக்கூடிய டெடிகேஷன் உள்ள ஒரு மனைவி மாதிரி ஒரு புவனேஸ்வரியும் வீட்டுக்குள்ள பகவான் நுழைஞ்ச அன்னையிலேருந்து இன்னி வரலும் வீட்டை தாண்டா பகவான் இருக்கிற இடத்துல அந்த பிரபாவோட சன்னுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு. That Prabha is saying, நான் வந்து என்னோட சன்னோட என்கேஜ்மெண்ட் டே அன்னைக்கு முதல் நாள் சாயந்தரம் கூட பகவானுக்கு பண்ணி போட்டுட்டு முடிஞ்சா போவேன், இல்லைனாக்கா பகவான் நிச்சயதார்த்தத்துக்கு வராரு, அன்னைக்கு நான் பகவானோட வருவேன், மிச்சதெல்லாம் நீங்க எப்படியோ பார்த்துக்கோங்கன்னு she was telling her husband. I heard it. இந்த மாதிரி புண்ணியவதிகள்லாம் இருக்கா. இவாளோட பக்தியினாலதான் அந்த தெய்வம் அந்த சர்வீஸை ஏத்துக்கிறது. சாதாரண ஏத்துக்கிற தெய்வம் கிடையாது. அதுல ஏதோ ஒரு பியூரிட்டி இருக்கணும், அதுல ஏதோ ஒரு ஸ்ரத்தை இருக்கணும். சோ இவாளெல்லாம் பத்தி பகவான் வந்து என் மூலமா உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டார். அதை வந்து ஒரு ஆக்ஞையா எனக்கு கொடுத்தார். அதனால அந்த பணியை அவரே இப்ப செஞ்சு முடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சோ என்னுடைய நீங்க வந்து இதை புரிஞ்சுட்டு இவாளோட சேவையை அப்ரிஷியேட் பண்ணிட்டு அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவளுக்குரிய மரியாதையை நீங்க கொடுத்து எல்லாரும் அதை அப்ரிஷியேட் பண்ணுவேங்கிற நம்பிக்கையோட முடிச்சுக்கிறேன். ராமசுரத குமார தேவோ காமகாஞ்சனமர்தனௌ தேவகி பரமானந்தௌ யோகினோ வந்தே ஜகத்குரும். ராமசுரதகுமார தேவ.